அன்பு நெஞ்சங்களுக்கு சஞ்சு மாஸ் vlog-ஓட அன்பான வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் உடுமலை தேர் திருவிழா, அதாவது எங்கள் ஊர் மாரியம்மன் தேர் திருவிழா எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. நாங்கள் ஒரு மூணு மணிக்கெல்லாம் அங்கே போயிட்டோம். போயிட்டு உங்களுக்கெல்லாம் அந்த அழகை எல்லாம் காமிக்கணும், அம்மனோட அருள் உங்களுக்கெல்லாம் கிடைக்கணும்னு சொல்லி என்னால் முடிஞ்ச அளவு நான் வீடியோ கவர் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். நாங்கள் தேர் பார்க்க நின்ன இடத்துலையே பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் பேரெல்லாம் எங்களுக்கு முன்னாடியே வந்திருந்தாங்க. அவங்க அவங்க ரிலேட்டிவ்ஸ் ஃப்ரெண்ட்ஸோட ஒரு பெரிய கேங்காக வந்து அவங்களும் அவங்களோட மெமரிஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணுறதுக்காக ஃபோட்டோஸ், செல்ஃபீஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. நானும் அப்படியே அங்கே இருந்துட்டு எங்கள் வீட்டில் அவரையும் என் பொண்ணு ஒரு இடத்துல சேஃபாக உட்காந்துக்கிட்டா அவங்களே எல்லா வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே வர்ற கூட்டங்கள் பார்த்திங்கன்னா ஜே ஜேன்னு அப்படியே வந்துக்கிட்டே இருந்தாங்க. வெயிலை கூட பொருட்படுத்தவே இல்லை. எல்லாம் அம்மனை பார்க்கணும், அம்மனோட அருள் வாங்கணும்னு சொல்லிட்டு அவ்வளோ அழகாக அவ்வளோ கூட்டம் வந்துக்கிட்டே இருந்தது. எப்போவுமே பார்த்திங்கன்னா தேர் திருவிழான்னா தேர் கூட்டமாக இருக்கும் இல்லையா? அந்த கூட்டத்தையும் பார்க்குறது ரொம்ப நல்லது அப்படிம்பாங்க. அதே போல் அன்னைக்கு திருக்கல்யாணம் முடிஞ்சு அம்மன் வந்து நம்மளையெல்லாம் பார்க்குறக்காக திருவீதி உலாவாக தேரில் வருவாங்க. அப்போ வந்து நம்ம மனசார அம்மனை பிரார்த்தனை பண்ணி நம்ம என்ன வேண்டுதலெல்லாம் வேண்டி கேட்குறோமோ அதையெல்லாம் அம்மன் வந்து சந்தோஷமாக நம்மளுக்கெல்லாம் கொடுத்துட்டு போகிறது தான் ஐதீகம். அதனால தான் பார்த்திங்கன்னா அந்த தேர் திருவிழாவுக்கு வெளியூர்களுக்கு போனவங்களாகட்டும், இல்லை அவங்களோட ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் இங்கேருந்து, அதாவது உடுமலையில் இருக்கிறவங்க அவங்களோட ரிலேட்டிவ்ஸு இல்லை படிக்கிறதுக்கோ வேலைக்கோ எல்லாம் போனவங்க முடிஞ்ச வரைக்கும் லீவ் போட்டு எல்லாம் அன்னைக்கு தேர் பார்க்குறதுக்கு வந்துடுவாங்க. அப்படியே பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நேரம் ஆக ஆக கூட்டம் அதிகமாயிட்டே இருந்தது. அதே போல் எப்போவுமே தண்ணி சப்ளை பார்த்திங்கன்னா தேர் வர்றதுக்கு முன்னாடி அந்த தேர் கூட நடந்து வர்றவங்களாகட்டும் அம்மனோட தேராகட்டும் நல்லா குளிர்ச்சியாக வரணும், இந்த வெயிலோட இதில் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால எப்போவுமே வாட்டர் சப்ளை எல்லாம் ஃபுல்லாக எல்லா வண்டிகளும் வந்து தண்ணி விட்டுட்டே போவாங்க. அதே மாதிரி தான் நேற்றும் எல்லாம் தண்ணி விட்டுட்டு லாரிக அந்த தண்ணி வண்டி எல்லாமே போயிட்டுருந்தது. ஒரு நாலு மணிக்கு மேலே பார்த்திங்கன்னா தேர் நிலையிலிருந்து கிளம்ப ஆரம்பிச்சிருச்சு. தேரை வடம் பிடிச்சி இழுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கூட்டமும் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அங்கங்கே எல்லா ஜனங்களும் எல்லாம் ஒன்று சேர்ந்து தேர் பார்க்குறதுக்கு எல்லாம் ரெடி ஆயிட்டாங்க. அதே போல் அந்த இடத்துல பார்த்திங்கன்னா கொஞ்சம் பேர் லேடிஸ் எல்லாம் பஜனை பாடி சாமியை அவ்வளவு அழகாக சாமியை கும்பிட்டுட்டு இருந்தாங்க.
அதே போல் பார்த்திங்கன்னா வெயிலை கொஞ்சம் கூட பொருட்படுத்தாமல் எல்லா மக்களும் அங்கே நின்று சாமியை தேரில் வர்ற அந்த அழகான காட்சியை கண்ணார பார்த்து மனசார சந்தோஷப்பட்டு நிறைவாக போகணும்னு சொல்லி எல்லாரும் நின்று சாமியை தேரை அவ்வளவு ஆர்வமாக பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. தேர் பார்த்திங்கன்னா அப்படியே நகர்ந்து நாங்கள் நின்றுட்டுருக்கிற இடத்துக்கு பக்கம் வந்துருச்சு. தேர் இழுக்கிறதுலையாகட்டும், தேரை வடம் பிடிச்சி வர்றவங்களில் முக்கியமான பங்கு பார்த்திங்கன்னா தேருக்கு கட்டை போடுறதுன்னு சொல்லுவாங்க. அதாவது தேரோட சக்கரத்துக்கு கீழே பெரிய மரக்கட்டைகளை வச்சு கரெக்டாக அந்த தேரை திசை திருப்புறதாகட்டும், அதே போல் அந்த தேரோட வேகத்தை கம்மி பண்ணுறதாகட்டும், இல்லை ஒரு இடத்துல தேரை நிறுத்துறதுக்கும் அந்த கட்டை போடுறவங்களோட வேலை வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. இங்கே பார்த்திங்கன்னா உடுமலை தேருக்கு அந்த கட்டை போடுறவங்க பழனியிலிருந்து வருவாங்க. அவங்க ஒரு டீமாக வந்து அந்த வேலையை எப்பவும் வருஷம் வருஷம் நல்லபடியாக நடத்தி கொடுப்பாங்க. நம்ம இதே போல் போன வருஷம் தேர் திருவிழா வீடியோ போட்டிருந்தோம் இல்லையா? அந்த வீடியோவை பார்த்துட்டு இந்த தேர் கட்டை போடுறவங்க அந்த டீம்லேருந்து செந்தில்குமார்னு சொல்லிட்டு ஒருத்தர் மெசேஜ் பண்ணியிருந்தார். நீங்கள் யானை அப்புறம் தேர் திருவிழாவில் எல்லாம் எந்த அளவுக்கு சிறப்பாக செயல்படுறாங்கன்னு எல்லாத்த பற்றியும் சொல்லியிருந்தீங்க. ஆனால் அதில் முக்கியமான வேலையான கட்டை போடுறது நாங்கள் தான் செய்கிறோம், நீங்கள் எங்களை பற்றி எதுவுமே அதில் குறிப்பிடலைன்னு சொல்லியிருந்தார். அதுக்கு நான் அவருக்கு சாரி கேட்டுக்கிறேன். இந்த வீடியோவில், அதாவது இந்த வருஷம் தேர் திருவிழாவுக்கு எடுக்கிற வீடியோவில் கண்டிப்பாக உங்களை மென்ஷன் பண்ணி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே போல் தான் சொல்லியிருக்கேன். நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஜூம் பண்ணி அவங்க செய்கிற வேலை, அதாவது தேர் திரும்புறதுக்கு அந்த கட்டை போடும்போது எந்த அளவுக்கு என்னால் கவர் பண்ண முடியுமோ கவர் பண்ணி வீடியோ எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பாருங்கள், நாங்கள் நிற்கிற இடம் பார்த்திங்கன்னா தளி ரோடு கார்னர். அதனால் எப்போவுமே தேர் வந்து அந்த இடம் திரும்புறதுக்கு கொஞ்சம் சிரமப்படும். அப்போ வந்து அந்த கட்டையை வச்சு தான் அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சக்கரத்தை திருப்பி, அதாவது கிழக்கு பார்த்து வர்ற தேர் திரும்பி தெற்க தளி ரோட்டில் போகும். அதுக்கு அந்த இடம் ரொம்ப அந்த டேர்னிங்கில் வந்து சிரமம் இல்லாமல் திரும்புறதுக்கு முக்கியமான காரணம் இந்த கட்டை போடுறவங்க அதை கட்டையை வச்சு அழகாக அதை திருப்பி கொடுக்கறது தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பின்னாடி இருந்து யானை வந்து ஒரு தள்ளு தள்ளி கொடுக்கும். அதுக்கப்புறம் முன்னாடி இருக்கிற ஜனங்கள் எல்லாருமே அதைய ஒரு சேர இழுத்து கொண்டு போவாங்க. அதே போல் பார்த்திங்கன்னா சக்கரத்துக்கு பின் சக்கரத்துக்கு பின்னாடி ரெண்டு பெரிய கட்டைகள் ரெண்டு பக்கமுமே வச்சு அந்த கட்டை மேலே நிறைய பேர் நின்று நல்லா அந்த கட்டையை அவங்களோட பலத்தை கொடுத்து அழுத்தி உந்தி கொடுக்கும்போது தான் பார்த்திங்கன்னா தேர் நகரவே ஆரம்பிக்கும். அதாவது இது மாதிரி வேலை செய்யும்போது யானைக்கு கொஞ்சம் அதோட வேலை அதோட சிரமங்கள் கம்மியாகும்னு சொல்லி இதுவும் புதுசாக இந்த ரெண்டு வருஷமாக தான் இது மாதிரியும் செய்கிறாங்க.
முதல்ல எல்லாம் பார்த்திங்கன்னா இது மாதிரி தேர் திருவிழாவப்போ தேர் வந்து திருவீதி உலா ஆரம்பித்து திரும்ப நிலைக்கு வந்து நிற்கிறக்குள்ளே பார்த்திங்கன்னா நல்லா கருமேகம் சூழ்ந்து ஒரு மழை வந்துடும். எப்போவுமே தேர் திருவிழாவப்போ அம்மன் வந்து சந்தோஷமாக நம்மளுக்கு மழையை வாரி கொடுப்பாங்க. என்னன்னு தெரியல, இப்போ கொஞ்சம் வருஷமாக மழை சரியாக வர்றதே இல்லை. இந்த தடவையும் பார்த்திங்கன்னா தேருக்கு நாங்கள்லாம் கிளம்புறதுக்கு முன்னாடி நல்லா காற்றடிச்சது. நாங்களும் இந்த தடவை மழை வந்துடும் எப்பவும் போல் அப்படின்னு ரொம்ப எதிர்பார்த்துருந்தோம். ஆனால் ஏமாற்றம் தான் மிஞ்சிச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா தேர் ஒவ்வொரு இடமா நிறுத்தும் போதும் பார்த்திங்கன்னா உள்ளே உட்காந்துருக்கிற ஐயருங்க வந்து சாமிக்கு பூஜை பண்ணி தீபாராதனை எல்லாம் காட்டி அங்கே இருக்கிற எல்லா ஜனங்களுக்கும் அந்த தீபாராதனையை காட்டுவாங்க. எல்லாரும் மனசார நல்லா அம்மனை கும்பிட்டுட்டு எல்லாம் மன நிறைவோடு அவங்கவுங்க ஊருக்கு திரும்புவாங்க. இந்த வீடியோவை பார்க்குற நீங்களும் மனசார மாரியம்மன் கிட்ட உங்களோட வேண்டுதல்கள் எல்லாம் வச்சிங்கன்னா அந்த அம்மன் உங்களுக்கு எல்லாத்துக்கும் நிறைவேற்றி கொடுப்பா. இந்த வருஷம் பார்த்திங்கன்னா தேர் திருவிழாவை, அதாவது நோம்பி சாட்டினதுலேருந்து கம்பம் போட்டதுக்கப்புறம் ஒவ்வொரு தடவையும் கோயிலுக்கு போகும்போதும் நான் என்னால் முடிஞ்ச சின்ன சின்ன கிளிப்ஸை எடுத்து உங்களுக்காக ஷார்ட்ஸாக இதில் போட்டிருக்கேன், பாருங்கள். பூவோடு எடுக்கிறதாகட்டும், கம்பத்துக்கு தீர்த்தம் ஊற்றுறதாகட்டும், அங்கே வந்து வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேற்றுறவங்க அது எல்லாமே குட்டி குட்டியாக கவர் பண்ணி நான் உங்களுக்காக எடுத்துகிட்டு வந்து போட்டிருக்கேன். எல்லாரும் பார்த்து நல்லா சாமியை தரிசனம் பண்ணி அவங்கவுங்களோட மனக்குறைகளை எல்லாம் அம்மன்கிட்ட கொட்டிட்டு எல்லாம் நிம்மதியாக இருங்க. எல்லாத்தோட கஷ்டங்களும் தீர்ந்து எல்லோரும் ரொம்ப சந்தோஷமாக ஆரோக்கியமாக நல்லபடியாக இருப்போம்னு சொல்லி வேண்டிக்கிறேன். இப்படித்தான் பார்த்திங்கன்னா எங்களோட உடுமலை மாரியம்மன் தேர் திருவிழா ரொம்ப அருமையாக கோலாகலமாக நடந்தது. உங்களுக்கு எல்லாமே என்னால் முடிஞ்ச அளவு நான் கவர் பண்ணி எடுத்துகிட்டு வந்து இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குது என்னங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதோட ஒன்றா மாரியம்மனை எல்லாரும் மனசார கும்பிட்டுக்கோங்க, எல்லாம் நல்லதே நடக்கும். பொதுவாகவே பார்த்திங்கன்னா குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யாராக இருந்தாலும் எந்த ஒரு கஷ்டமாகட்டும் எந்த ஒரு வழியாகட்டும் நம்ம உடனே சொல்கிற வார்த்தை பார்த்திங்கன்னா அம்மா அப்படிங்கிறது தான். அதே போல் தான் எ நம்மளுக்கு எந்த ஒரு கஷ்டம்னாலும் அம் இந்த அம்மனை அம்மா மாரியம்மா நீ வந்து எனக்கு நல்ல விதமாக எல்லா கஷ்டத்தையும் முடிச்சு கொடு, நீ தான் வந்து எனக்கு துணையாக இருந்து எல்லாம் பார்த்து கொடு அப்படின்னு மனசார கும்பிட்டோம்னா அதை அப்படியே நிறைவேற்றி கொடுப்பா. நிறைய விஷயங்களில் நானும் இதைய அனுபவ ரீதியாக அனுபவிச்சிருக்கிறேனுங்க.
அதே போல் மனசுக்கு பாரமாக இருந்தாலும் நம்ம போய் பொதுவாக எல்லாத்துக்கிட்டேயும் நம்ம எதையும் எல்லாத்தையும் ஷேர் பண்ண முடியாது. நம்ம போய் மனசார அங்கே கோயிலில் உட்காந்து அம்மா கிட்ட என்னென்னவெல்லாம் சொல்லணுமோ எல்லாத்தையும் சொல்லிவிட்டு வீட்டுக்கு வரும்போதே பார்த்திங்கன்னா மனசில் இருக்கிற அந்த பாரமெல்லாம் இறங்கி மனமே ரொம்ப அப்படியே ரிலீஃபான மாதிரி நம்மளுக்கே தெரியும். அந்த மைண்டு வந்து ரொம்ப ரிலாக்ஸ் ஆகி அப்பாடி நம்ம சுமையெல்லாம் இறக்கி வச்சாச்சு, அதுவும் எங்கே மாரியம்மன் கிட்ட இனி எல்லாம் அவள் பார்த்துக்கனா பார்த்துக்குவா அப்படின்னு சொல்லி நல்லபடியாக நிம்மதியாக வீட்டுக்கு வரலாம். அப்படி ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த ஒரு எப்படி சொல்கிறதுனே தெரியல, அந்த அளவுக்கு நிறைய அற்புதங்களை நடத்தி கொடுத்துட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க நம்ம ஊர் மாரியம்மன். அதே போல் தேர் திருவிழாவப்போ எந்தவித அசம்பாவிதங்களும் நடக்கக்கூடாது, வர்ற மக்கள் யாரும் எந்த கஷ்டமும் படக்கூடாதுன்னு சொல்லி நல்லபடியாக எல்லா பாதுகாப்புக்குண்டான எல்லா வேலைகளையும் நல்லா சிறப்பாக செஞ்சுருந்தாங்க. காவல்துறையினராகட்டும், அது இல்லாமல் யானை வர்றதுனால ஃபாரஸ்ட்லேருந்து ஆஃபீஸர்ஸு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா சேஃப்டியாக ஜனங்களுக்கு எந்த வித கஷ்டமும் இல்லாமல் நல்லபடியாக தேர் பார்த்து திரும்பணும்னு சொல்லி அதுக்குண்டான ஏற்பாடுகள் எல்லாம் சிறப்பாக செஞ்சுருந்தாங்க. அது கூடவே தேர் கூடவே பார்த்திங்கன்னா ஃபயர் சர்வீஸு, ஆம்புலன்ஸு அப்படி எல்லாமே ஏதாவது ஒரு சின்ன ஒரு இதுவும் கூட நடந்துடக்கூடாது, அப்படி ஏதாவது நடந்தாலும் அதை சரி பண்ணணுங்கிறதுக்காக எல்லா வித ஏற்பாடுகளும் ரொம்ப அருமையாக பண்ணி தேர் திருவிழாவை ரொம்ப அருமையாக நடத்தி முடித்தாங்க. நாங்களும் நல்ல ஃபேமிலியாக போய் அதையெல்லாம் பார்த்து ரசித்து மனசார சாமியை கும்பிட்டு மன நிறைவோடு நாங்களும் அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோம். தேர் போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெளியூரில் இருந்திருந்த வந்திருந்த கூட்டம் எல்லாம் அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கலைய ஆரம்பிச்சிருச்சு. நம்ம ரொம்ப கூட்டத்துக்கு போக வேண்டாம்னு சொல்லி நாங்கள் அங்கே நின்றுட்டு இருந்த இடத்துலையே கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி ஓரளவுக்கு கூட்டமெல்லாம் கம்மியானதுக்கப்புறம் சேஃப்டியாக இறங்கி வந்து வீட்டுக்கு போகலான்னு. அப்போ பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்காரங்க அவங்க ஃபேமிலியோடு அவங்க ரிலேட்டிவ் அவங்க தம்பி அப்பா அம்மா எல்லாம் வந்திருந்தாங்க. அப்புறம் அவங்க நாங்கள் நிற்கிறத பார்த்ததே அவங்களுக்கு ஒரே சந்தோஷம், எங்களுக்கும் அவங்கள பார்த்ததில் பெரிய சந்தோஷம். எல்லாம் அப்படியே பார்த்துக்கிட்டே கிளம்பிட்டோம். இப்படி தான் எங்களோட தேர் திருவிழா நல்லபடியாக முடிஞ்சது. எப்படி இருக்குது எங்களோட தேர் திருவிழா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.